அரசு பணியாளர் தேர்வாணைய தலைவராக எஸ்.கே.பிரபாகர் நியமனம். ஆளுநர் ஒப்புதலை அடுத்து தமிழக அரசு அறிவிப்பு. விடுதலை நாளையொட்டி கோவை, நெல்லை, கடலூர் உள்ளிட்ட நகரங்களில் காவல்துறையினர் தீவிர கண்காணிப்பு. முல்லை பெரியாறு அணையில் தமிழகத்தின் உரிமையை இம்மியளவும் விட்டுக் கொடுக்கக்கூடாது. தமிழக அரசுக்கு மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். செபி அமைப்பின் தலைவர் மாதவி மற்றும் அதானி குழும முறைகேடு குறித்து விசாரிக்க கோரி வரும் 22ஆம் தேதி போராட்டம். காங்கிரஸ் அறிவிப்பு. சென்னை அருகே தனியார் ஆலை ஆக்கிரமித்த 100 கோடி ரூபாய் மதிப்பிலான அரசு நிலம் வருவாய்த்துறையினரால் மீட்பு. முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்ற அமைச்சரவைக் கூட்டத்தில் 44,000 கோடி ரூபாய் மதிப்பிலான 15 தொழில் முதலீடுகளுக்கு ஒப்புதல். கோயம்பேடு பேருந்து நிலையத்தை பூங்காவாக மாற்றக்கோரி கையெழுத்து இயக்கம் நாளை தொடங்கி வைக்கிறார் அன்புமணி ராமதாஸ். வரும் 22ஆம் தேதி நடைபெறுகிறது காவிரி மேலாண்மை ஆணையக் கூட்டம். நடுவர்மன்ற ஆணைப்படி கர்நாடகா தண்ணீர் திறக்க தமிழகம் கோரிக்கை. விடுதலை நாளையொட்டி ஆளுநர் ரவி அளிக்கும் தேநீர் விருந்தை புறக்கணிக்கப் போவதாக திமுக கூட்டணி கட்சிகள் அறிவிப்பு. ஊக்கமருந்து விதிகளை மீறிய புகாரில் இந்திய பாரா இறகுப்பந்து வீரர் பிரமோத் பகத்தை 18 மாதங்கள் இடைநீக்கம் செய்தது உலக இறகுப்பந்து கூட்டமைப்பு.